இதை உடனே மரத்துலேருந்து பிடுங்கி இதண்டேக்க அந்த சாறும் மற்றது கிணக்கிகாக இருக்குது. நல்லா கடித்து சாப்பிட இதமாக பதமாக கிடக்கு. பார்த்தீங்கன்னா நல்ல இனிப்பான பழம்தான். இங்கே என்றபடியாக நான் சும்மா திரைச்சி போட்டே சாப்பிட்றேன். கடையில் வர்ற ஆப்பிள்னு சொல்லி சொன்னால் என்ன பூசி இருக்கோ இதன் இருக்கோ என்று சொல்லி அது எசிக்கு விநாயகரி விட்டு கழுவி போட்டு தான் அந்த பழங்களை சாப்பிடணும். ஆனால் வீட்டில் என்றபடிக்கினாலும் நாங்கள் ஒரு திதைப்பு கடிப்போம். ஊரில் மாங்காய் பிடுங்கி குத்தி சாப்பிட்றது இருக்குது, அந்த ஞாபகம் வருது. மற்றது புளியங்காய் மாங்காய் அதுகள் கூட சாப்பிட்ருக்குறோம். ஆப்பிள் அங்கே கிடையாது தானே. இப்போ எல்லாம் வாங்குவினோம். அந்த மரத்தில் பிடுங்கி சாப்பிட்ற அளவுக்கு அப்படி அம்பிடே இல்லை. இங்கே அங்கே மாங்காயை குத்தி சாப்பிட்ற மாதிரி இங்கே ஆப்பிள் சாப்பிட்றதுக்கு கிடைச்சிருக்கு. அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் ஆப்பிள் பிடுங்க வந்திருக்கிறேன். வீட்டில் நிற்கிற ஆப்பிள் இருக்குது. நார்மலாக நாங்கள் தெரிஞ்சவ பழகினவ என்று சொல்லி ஃப்ரெண்ட்ஸவை இருக்கணும். அவைகள் என்னென்னு சொல்லி சொன்னால் தங்களுக்கு அதிகமாக அந்த ஆப்பிள் இருக்குன்னு சொல்லி அப்படியே விட்டுறினோம். அப்போ அதை நாங்கள் என்ன செய்கிறது, நல்ல சிநேகிதம் பழகினாண்டபடிக்கினாலே அதை எடுத்து பிடுங்கி கொண்டு போய் அது ஜூஸ் அடித்து கொண்டு வர்றது. அப்போ அதுக்காகத்தான் நீங்களும் இப்படி பழமரங்கள் இருக்குன்ற போட்டு கொட்டுனது அப்படியேன்ட்டு தேவையில்லைன்னுட்டு விடுறதை விட்டுட்டு இப்படி எடுத்து நீங்கள் ஜூஸ் அடித்து, இப்போ பிள்ளைகள் இருக்கிறேன்னு சொன்னால் உங்களோட பிள்ளைகள் விரும்பி ஜூஸ் குடிப்பினமாக இருந்தால் நீங்கள் இந்த பழத்தை பிடுங்கி கொண்டு போய் கொடுத்தா ஜூஸ் அடித்து எடுக்கலாம். மற்றபடி நீங்களே வீட்டிலே மெஷின் வச்சிருக்கிறதா இருந்தால் கூட இந்த பழங்களையும் எடுத்து சேகரிச்சோ பிடுங்கியோ எடுத்துட்டு வேறு பழங்களையும் கலந்து மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் ஜூஸ் அடித்து நாளாந்தம் இப்போ கோடை கால நேரம்தான் இதை பாவிக்கலாம். விண்டர் காலம், அதாவது மேரி காலம் வந்தால் போல் இப்படி எடுக்கிறதுகள் எல்லாம் கஷ்டமாக இருக்கும். கூடுதலாக வாங்கத்தான் வேணும். ஆனால் இப்போ கோடை காலத்தில் இருக்கையிலேயே அதை நாங்கள் பாவிக்கலைன்னு சொன்னால் வீணாக போயிடும் அப்படியே. இப்போ நாங்கள் இப்போ இந்த மரத்துக்கு வந்திருக்கிறோம். எல்லாம் பிடுங்கக்கூடிய மாதிரி எட்டு எட்டாக பிடுங்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ அதுக்கு தான் இன்றைக்கு இன்றைய நாள் விட்டால் பிறகு பிடுங்கியெல்லாம் போயிடும். இப்போ 8ஆம் மாதம் முடிகிற கிடையில இந்த ஆப்பிள்கள் பிடுங்கிடணும். இல்லை என்று சொல்லி சொன்னால் பிறகு எல்லாம் கீழே விழுந்து அடிபட்டு விழுந்தால் பிறகு அது பழுதாக போயிடும். அப்போ நாங்கள் இது பிடுங்கி எடுக்கவே வந்திருக்கிறோம். ஆக கீழே விழுந்தேன்னு சொன்னால் அடிபட்ட இது வந்தால் கன நாள் வச்சிருக்க இயலாது. அதை முதல் அடித்து ஜூஸை எடுக்க வேணும். இப்போ இப்படியான பழம்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாங்கலாம் தான். வாங்குற கடையில் வாங்கிக்க எல்லாம் பொலிஷ் பண்ணி எல்லாம் இப்போ ஒரே லெவலானதுண்டு வச்சு தான் அவங்க விற்பாங்க. ஆனால் இது கெமிக்கல் இல்லை, வீட்டில் ரெண்டு வரைக்கில்லை. நாங்கள் வடிவாக கழுவி போட்டு நாங்கள் இது ஜூஸ் அடிக்கலாம்.
கொம்பு இது ஆப்பிள் மூசாண்டு சொல்லி சொல்கிறதுங்க. அது கூடவே இங்கே கூடுதலாக செய்து வைப்பார்கள். கூடுதலாக நான் கூட இருக்குதுன்னு சொன்னால் ஒரு பக்கம் ஜூஸ் அடிக்கிறதை விட்டுட்டு குடிக்கிறதை விட்டுட்டு மற்றது ஆப்பிள் மூஸ் நான் எப்படி செய்கிறேன்னு சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு தினம் ஒவ்வொரு மாதிரி செய்வினம். போத்தில் அடைச்சி ஆப்பிள் மூஸாக வைப்பினம், டீ ஃப்ரிட்ஜில் வைப்பினம். நான் அந்த ஆப்பிளை எடுத்து தோலை சீவி போட்டு கழுவி போட்டு தோலை சீவிட்டு அவிச்செடுப்பேன். ஓரளவு அவியல் வந்தோடனே அதை நல்லா மசிச்சு போட்டு ஆற விட்டுட்டு சாணி அடித்து அந்த நுரையாக இருந்தானே அப்படியே அதோட விட்டுட்டு சாப்பிடுவேன். நல்லா தான் இருக்கும். என்ன கொஞ்சம் அந்த ஆப்பிள் முஸ் அது சத்து கூடண்டேக்கில் நீங்கள் அதை அப்படி பாவிக்கலாம். மற்றது நீங்கள் இந்த கோடை கால நேரங்களில் ஆப்பிள் கொஞ்சம் புளிப்பான ஆப்பிளோ அல்லது சின்ன ஆப்பிளோ குருட்டை ஆப்பிளோ அதுகளை எடுத்து கறிக்கு பழப்புளி அந்த புளிகளை விட்டுட்டு இதை கூட புளிக்கு பதிலாக நீங்கள் பாவிச்சிங்கன்னு சொன்னால் கூடுதலாக அந்த என்னென்னு சொல்கிறது கூட இந்த ரத்த உயரத்தை ரத்த அழுத்தம் உள்ளவை சரி அவைகளுக்கெல்லாம் அந்த பழ புளிகள் அது இதுகளை குறைச்சிட்டு நீங்கள் இப்படி தக்காளி பழமோ அல்லது ஆப்பிள் கிடைக்கல ஆப்பிள் கூட அப்படி பாவிக்கலாம். அல்லது பிள்ளைகளுக்கு சில பேர் பச்சையாக சாப்பிட பஞ்சு படுவினம். ஆப்பிள் முசண்டு செய்து கொடுத்தா சாணியம் கொஞ்சம் போட்டு விட்டால் லெக்கா லெக்கான்ட்டு சாப்பிடுவினம். அப்போ அதனால் நான் கூடவே அப்படி சாப்பிட்றது உண்டு. ஏனென்று சொன்னால் சாணின்ற அந்த டேஸ்ட்டுக்கு நான் ஆப்பிள் முசை சாப்பிட்றது கூட அதில் அது ஆப்பிள் முசில் விட அதை தான் கூட எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு சாப்பிடுவேன், நல்லா இருக்கும். மற்றது இது சலாட் மாதிரி கூட நீங்கள் உறைஞ்சி அப்படி கேரட் சம்பல் போடுவீங்க தானே, அப்படி இதை நல்லா ஸ்ப்ரே பண்ணி உறைஞ்சி போட்டு சிவத்த வெங்காயம் நல்லா பிஞ்சு பச்சை மிளகாய் போட்டு ரெண்டு கறிவேப்பிலையும் அப்படியெல்லாம் போட்டுட்டு சொட்டு தேசிக்காய் புளிக்க விட்டுட்டு கொஞ்சம் பால் விடலாம் அல்லது விடாமல் கூட நீங்கள் சாப்பிடலாம். அதை கூடவே ஒரு சலாட் மாதிரி சேர்த்து சாப்பிடலாம். சோத்தோட சாப்பிட்றதா கூட என்றால் கொஞ்சம் முறைப்பு பச்சை மிளகாய் போடலாம். இல்லை என்றால் சும்மாயே ஃப்ரூட் சலாட் மாதிரியே இதை உறைஞ்சி போட்டு தோடம்பழம் வெட்டி போட்டு தண்டு தயிர் போட்டுட்டு சேர்த்து சாப்பிடலாம். மற்றது ஜூஸ் எங்கே அடிக்கலாம்னு யோசிப்பீங்க. நார்மலாக நீங்கள் எல்லா வீட்டிலையும் இப்போ கிரைண்டர் அதுக்கண்டு அடிக்கிறது கண்டே வச்சிருப்பீங்க பழங்கள், அதில் கூட அடிக்கலாம். மற்றது Germany யில் ரைவர்சன் மார்க்கில் அடிக்கலாம். கூடுதலாக எல்லா கிராமங்கள்லேயோ எல்லா இடத்துலையும் அந்த கடை இருக்கும். அதில் கொண்டு போய் கொடுத்தேன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அங்கே அடிக்கலாம். அதை விட வேறு கடையிலும் இருக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்சது நான் அடித்தது போய் ரைவைசன் மார்க்கில் தான் அடிச்சிருக்கிறேன். அந்த கடையில் கூடுதலாக நீங்கள் விதியல் மரக்கறிகள்ன்ற விதியல் அதுகள் தான் கூடுதலாக வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த காலம் தொட்டு இந்த ஆப்பிள் அடிக்கிறதும் அங்கே அறிஞ்சிருக்கிறோம். வேறு இடம் எங்களுக்கு தெரிய இல்லை. ஆனால் வேறு வேறு சிட்டிகளில் இடங்களில் இருந்தால் நீங்கள் அதுகளை சொன்னால் மற்ற அன்பர்களுக்கு அந்த இடங்களை நாடி அவைக்கு கிட்ட எந்த ஆப்பிள் அடிக்கக்கூடிய இடம் இருக்குன்னு சொல்லி கொண்டு போய் அடிக்கலாம். அது நாங்கள் கொடுக்குறது இப்போ நாங்கள் அடிக்கிற இடத்துல என்ன சொன்னால் நாங்கள் கொடுத்த ஆப்பிளையே அவைய தராயினம். அவை ஏற்கனவே அவை ஆப்பிள் வச்சிருப்பினோம். நாங்கள் கொண்டு போய் ஆப்பிளை கொடுத்தா இதை கிலோ எவ்வளோண்டு எடுத்து அதுக்கு எவ்வளவு ஜூஸுண்டு சொல்லி அதை அடித்து தருவினோம். இப்போ நாங்கள் ஆப்பிள்களை கூட கடையில் வாங்கிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் கடையில் வாங்குகிற ஆப்பிள்களை கனகாலம் வச்சிருக்கலாம். அது இப்போ 8ஆம் மாதம். ஆனால் கூடுதலாக இப்போ நாங்கள் கூட பண்ணைகள் இதுகளுக்கு போயிட்டு கூடுதலாக பண்ணையில் போனால் மரங்கள் பழ மரங்கள் கூட இருக்கும். நீங்கள் ஒரு கொஞ்சம் காசை கொடுத்துட்டு அதுகளை பிடுங்கி வந்து லாகன் செய்து அதை பாதுகாத்து வைக்கலாம். டிசம்பர் மாதம் மட்டுமே தாராளமாக இருக்கும். ஒரு கார்ட்போர்ட் பெட்டியை எடுத்து அதில் பரவி நீங்கள் வச்சிங்கன்னு சொல்லி சொன்னால், ஒரு காத்தோட்டம் பிடிக்கிற மாதிரி வச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் அது டிசம்பர் மட்டும் தாராளமாக இருக்கும். சில வேளையில் நாங்கள் டிசம்பரை விட்டுமே இடக்கிட ஒன்று ரெண்டு எங்கேயாவது அழுகும். அது எப்படியானது அழுகும் என்று சொல்லி சொன்னால் எங்கேயாவது குளவி குத்தி அல்லது பூச்சிகள், இந்த ஆப்பிள்கள் சில ஆப்பிள்களில் குளவி குத்துறது அந்த இனிப்புத்தன்மை இதுகளுக்கு சாப்பிட வரைக்கும் குத்தினா அப்படியானது அழுகும். அல்லியல் கீழே நாங்கள் புடுங்கேக்கில் கீழே விழுபட்டது இருக்குந்தானே, அப்படி அடிபட்டது தான் அழுகும். அப்படியானதை நீங்கள் தவத்தி முதலே எடுத்துட்டு அடிபடாமல் பிடுங்கி கீழே விழாமல் எடுத்ததுகள் என்று சொல்லி சொன்னால் அதை நீங்கள் டிசம்பர் மாதம் இல்லை கூட அங்காலேயே நீங்கள் பாதுகாக்கலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இதுல எல்லாம் குத்தி குளவிகள் காயப்படுத்தியோ கீழே விழுந்த அடையாளங்கள் கீழே வந்தால் போல கூடவே பூச்சிகள் குளவிகள் குத்தி அடையாளத்தினால் இது பழுதாகுது. இதைத்தான் நான் இன்னொரு காணொளியில் போட்டிருக்கிறேன். எப்படி அதாவது கிட்ட சின்ன மரங்களாக இருந்தால் வேறு வேறு பெரிய இன மரங்கள் பெரிய பெரிய பழங்கள் இதுகள் வருதுன்னு சொன்னால் அதை அந்த பேக்கால் கட்டி அதை பாதுகாக்கிறது இருக்குது. ஒரு நெட்டு போட்ட பேக் மாதிரி இருக்குது. அது 100 150 பேக்குன்ட்டு வாங்கலாம். இப்போ பெரிய மரம் இவ்வளோ தொகையாக இருக்கிறதுக்கு நீங்கள் கட்ட இயலாது. ஆனால் ஓரளவு சின்ன மரங்களாக இருக்கிற பதிவான மரங்கள் சின்ன மரங்களாக இருக்கிற இடத்துல நான் காட்டியிருந்தேன் இன்னொரு காணொலியிலே நாசி பியர்னு சொல்கிறது. அதாவது ஆப்பிளும் பியர்ன பேரிக்காயும் சேர்ந்த பழம், அந்த ரெண்டும் சேர்ந்த இனப்பழத்தை தான் நாசி பியர்னு சொல்கிறது. அதுக்கு நல்ல பெருசாயும் பெறும், அதை பாதுகாக்கிறதுக்குன்னு சொல்லி கட்டி, ஆனால் கட்டின அந்த பேக்கால் கட்டின அவ்வளோ பழமும் நல்ல பெருசாக ஒரு அடையாளம் இல்லாமல் வந்திருக்கு. ரெண்டா குளவி எதுவுமே உள்ளுக்க போய் குத்தி பழுதாக்காது. இதை நாங்கள் விளக்கம் இல்லாமல் நிற்கிறது கூடுதலாக குளவிகள் குத்துறது குத்தி இதன்றதால தான் காயப்படுறதாலே அது பழுதாக போகிறது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் நான் இப்போ வச்சிருக்கிறது மரத்திலே அப்படியே கீழே விழாமல் பிடுங்கி வச்சிருக்கிற ஆப்பிள், காயப்படையில் குளவி குத்தையில் வச்சிருக்கிறோம். அப்போ இப்படியான ஆப்பிளை நாங்கள் கார்ட்போர்ட் பெட்டியில் பரவி வச்சோம்னு சொல்லி சொன்னால் காத்தோட்டம் இல்லை, அது டிசம்பர் கழிஞ்சு தை மாசி மட்டுமே இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா கீழே விழுந்தது அல்லது குளவிகள் குத்தினது இதுகளுக்குள்ளாலே அடையாளப்பட்டது. அப்போ நான் ஆப்பிள் அடிக்கல, அவங்க இப்போ அடிக்கிற இடத்துல நான் போய் பார்க்கல ஆப்பிள்கள் இருக்கும், அதுக்குள்ளே இப்படி எல்லாம் இருக்கும். இந்த கீழே விழுந்து அடையாளப்பட்ட ஆப்பிள் கூடவே அப்படியே இருக்கும். ஆனால் நீங்கள் என்ன செய்யலாம், நீங்கள் கொடுத்த ஆப்பிள்லையே அப்படியே அடித்து தர சொல்லி நீங்கள் கதைக்கலாம். அப்படி கொடுத்து என்னென்னு சொன்னால் உங்களோட கண்பட எடுத்து அதை துப்புரவாக்கி கொண்டு போய் கொடுத்தோம். அதை நீங்கள் அப்படியே அடித்து எடுக்கிற இடம் இருக்குது, அதை கேள்விப்பட்டிருக்கிறேன். நீங்கள் அப்படி கூட செய்யலாம். இப்போ நீங்கள் கடையில் வாங்குறீங்க ஆப்பிள் ஜூஸ் சரி, ஆரஞ்சு ஜூஸ் சரி, அதெல்லாம் நீங்கள் கண்ணால் காண்றதே இல்லை. அப்போ அங்கேயெல்லாம் இப்போ ஆப்பிளாக இருக்கட்டும், அது என்ன பழமாக இருந்தாலுமே கூட நீங்கள் கண்ணால் காணாத இதுகள் இருக்குது தானே, இப்படியானதெல்லாம் சேர்க்கப்பட்டு தான் அடித்து புளிஞ்சு வருது. பாருங்க எத்தனை ஆப்பிள்கள் எவ்வளோ கேவலத்தில் இருக்கும். அதை பொறுக்கி கொண்டு போய் சிலாக்கள் கொடுக்குற அந்த இதுகள் அப்படியே போட்டுட்டு அப்படியே அடிபடும். ஒரு கழுவல் தண்ணியோடு ஏதோ ஒன்று ஒருக்கா கழுவினோம். ஆனால் இந்த ஊத்த அழுகினது புழுக்குத்தல் எல்லாமே இருக்கும், அப்படியே வரும். அப்போ நீங்கள் கொடுக்குற ஆப்பிளை கொடுத்து நீங்களே துப்புரவாக அடித்து கொண்டு வந்து பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்கலாம். நீங்கள் ஆப்பிள் ஜூஸை கொடுக்கல அப்படியே அவ்வளோ திக்காக நீங்கள் கொடுக்காம தண்ணியில் சரிக்கு சரி கலந்து கூட கொடுத்தால் பிள்ளைகளுக்கு எந்த சளிக்கோ எந்த வித பாதிப்பும் இல்லை. நார்மலாக தடிமன் விண்டர் காலங்கள்லாம் நீங்கள் ஆப்பிள் ஜூஸ் குடிக்கலாம். அப்போ ஆரம்ப காலங்கள்லாம் இங்கே ஆஸ்பத்திரிகளுக்கு போனால் ஆஸ்பத்திரிகளில் குழந்தை பிள்ளைகள் உள்ள அந்த இதில் பார்த்தேன்னு சொன்னால் பிள்ளைகளுக்கு குடிக்க கொடுக்க, ஆப்ரேஷன் செய்த பிள்ளைகளுக்கோ ஒரு வளர்ந்த பிள்ளைகளுக்கு கொடுக்குறதுக்கு வச்சிருக்கிறது கேஸ் தண்ணியும் மற்றது இந்த ஆப்பிள் ஜூஸ் தான் வச்சிருப்பினோம். வேறு ஜூஸுகள் கொடுக்காயினம். என்னென்னு சொன்னால் ஆப்பிள் ஜூஸ் குளிராக்க மாட்டுது, சளி வைக்க மாட்டுது, வச்ச சளியை கூட சளி போக்கும். அப்படி கூடவே இப்போ என்னுடைய பிள்ளைகளுக்கு சின்ன நான் இருக்கேக்கல நான் மருந்தா பாவிச்சது ஆப்பிள். அவைக்கு சளியை பிடிச்சிட்டுதுன்னு சொன்னால் ஆப்பிளை சீவி போட்டு கொடுப்பேன். ஆப்பிளை கடித்து சாப்பிட்டுட்டு அப்படியே ஓங்காளிப்பினு சளி எல்லாம் வரும். அப்போ அது கூடவே தெரியும். நீங்கள் சாடியாக சளி பிடிச்ச வைக்கண்டா ஆப்பிளை கொடுத்து பாருங்க. இந்த நேரம் வாழைப்பழமோ முந்திரிய பழமோ தோடம்பழமோ எந்த குளிரான பழங்கள் இந்த ஆப்பிளை தவிர வேறு எந்த பழமுமே கொடுக்காதீங்க. அதைத்தான் நான் சொல்லுவேன். சளி தடிமன் இருக்கிற நேரங்களில் நீங்கள் ஆப்பிள் ஜூஸ் பாவிக்கலாம், ஆப்பிள் பாவிக்கலாம். மற்றது நீங்கள் ஆப்பிளில் செய்யப்படுறது, மற்றது ஆப்பிளோட அந்த ஜூஸை கலந்தேன் இந்த ஜூஸை கலந்தேன்ட்டு அந்த நேரம் கொடுக்காதேங்கோ. அப்படி வருத்தன் சளி இதுகள் இருக்கேக்கல குழந்தை பிள்ளைகளுக்கு உகந்தது, சமிபாட்டுக்கு எல்லாத்துக்குமே உதவி செய்யும் ஆப்பிள். அடுத்து நாங்கள் ஜூஸுகள் சும்மா சாப்பிட்றதெல்லாம் சொல்கிறோம். மற்றது ஆப்பிள் கூகன், ஆப்பிள் கேக் கூட அடிக்கலாம். இப்போ நாங்கள் ஒரு பர்த்டேக்கோ என்னத்துக்கோ கூடைக்குலையோ இந்த ஆப்பிளை சேர்த்து வச்சிருக்கேக்குலையோ ஒரு கேக் அடிக்க போகிறோம்னு சொன்னாலே நெடுக பட்டர் கேக்கு பட்டர் கேக்குன்றதை விட அதோட ஆப்பிள் போட்டு ஆப்பிள் கேக்கு. இப்போ சில பேர் ஆப்பிள் சும்மா சாப்பிட அலர்ஜி என்று சொல்லி சொல்கிற, ஏனெண்டா அந்த தோலோட சாப்பிடக்குள்ளே அலர்ஜி தொண்டை கடிக்கிறேன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன்னு சொல்லி இருக்கணும், எனக்கு தெரிஞ்சவே இருக்கணும். அப்படியானவ கூட ஆப்பிளே அவிச்சு ஆப்பிள் முசாயோ அல்லது ஆப்பிள் கூகுனா சாப்பிடக்குள்ளே ஒன்றும் செய்யாது. அப்போ அதுக்காகத்தான் நான் சொல்கிறேன். சில பேருக்கு புளிக்கிறது பல்லு கூசுறது எல்லாம் இருக்குது ஆப்பிள் சாப்பிடக்குள்ள, சாரி ஒரு அளவுக்கு மிஞ்சி சாப்பிடல. ஆனால் அதே நேரத்திலே ஆப்பிள் கேக்கு ஆப்பிள் ஜூஸ்ன்னு சொன்னால் குடிப்பினம். மற்றது அந்த ஆப்பிள் அதாவது வேறு ஒரு விதத்திலே அவிச்சோ அதை வேறு தன்மையாக்கி போட்டு கொடுக்கலே அவைக்கு அந்த அலர்ஜியோ கடிக்கிற தன்மை இருக்காது. ஆனால் ஆப்பிள் கட்டாயம் எங்களோட உடம்புக்கு சமிபாட்டுக்கோ வேறு சில அலுவலுக்கெல்லாம் ஆப்பிள் முக்கியம். நீங்கள் அப்படி சந்தர்ப்பம் உள்ள நீங்கள் கிடைக்கிற நீங்கள் எடுத்து சாப்பிடுங்கோ. மற்றது கிடைக்கிற சந்தர்ப்பங்கள் கோடை காலங்களில் இதுகளையும் தவற விட்டுறாதீங்கோ. இதுகளும் ஒரு முக்கிய ஒரு என்னென்னு சொல்கிறது ஒரு ஹொபி மாதிரியே இதை கூட ஆப்பிள் பறிக்கிறது. இப்போ நான் கூடவே வீட்டை இருக்கலாம், ஆனால் சரி இந்த ஆப்பிள் பறிக்கிறது ஒரு சந்தோஷம். அப்புறம் அதை அதில் ஒரு கேக் அடிக்கிறது, ஜூஸ் அடிக்கிறது, ஆப்பிள் மூஸ் செய்கிறது, அதெல்லாம் ஒரு என்னென்னு சொல்கிறது ஒரு சந்தோஷம் மாதிரி. அப்படி அதை செய்து இதண்டு வித்தியாசம் வித்தியாசமான ஆப்பிள்கள். மற்றது அதுலேயுமே இங்கேயே ஆப்பிள் எத்தனையோ விதமான ஆப்பிள் இருக்குது. டேஸ்டானது, சிலது சமைக்கிறதுக்கண்டு, அதாவது ஆப்பிள் மூஸ் செய்கிறதுக்கண்டு சில பேர் புளிம்பான ஆப்பிள் அதுக்கண்டு இருக்கண்டு சாப்பிட்றதுக்கண்டு புளிம்பான ஆப்பிள் இருக்குது. கறிக்கு போடுறதுக்கண்டு புளிம்பான புளிப்பான ஆப்பிளை கறிக்கு பாவிக்கலாம். அப்படியெல்லாம் நீங்கள் அதை பயன்படுத்தலாம். இவ்வளவு நேரமும் ஆப்பிள் பிடுங்குறதை பார்த்தீங்கள். அதாவது நான் வந்து ஆப்பிள் பிடுங்குறேன், அதில் என்னென்ன செய்கிறேன், எப்படி என்னென்னலாம் செய்கிறேன், அது யார் யாரெல்லாம் என்னென்னத்துக்கெல்லாம் பாவிக்கலாம் என்று சொல்லி பார்த்துருந்தோம். இத்தோட இந்த காணொலியை, இந்த பழம் ஆப்பிள் பிடுங்குற விஷயத்தை இந்த காணொலியை முடித்துக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்தடுத்த காணொலிகளில் பார்ப்போம் வேறு என்னென்ன பழங்கள் அம்பிடும் அல்லது வேறு என்னென்ன செய்யலாம் கோடை காலத்துக்குன்றதை நான் அம்பிடைக்குள்ள அதை எடுத்து உங்களுக்கு காணொலியாக தருவேன். மிக்க நன்றி அன்பர்களே. அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை.